நாங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னால் திருப்பராய்த்துறை பராய்த்துறை நாதர் கோயிலுக்கு போனோம். ரொம்ப அற்புதமான அப்பர், சம்பந்தர், அருணகிரிநாதர் இவர்களால் பாடப்பெற்ற ஒரு சிவத்தலம். எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் வட்டத்தில் உள்ள திருப்பராய்த்துறை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இது என்ன விசேஷம்னா, சிவன் வந்து பிட்சாடனராய் அங்கே சென்று தாருகாவனத்து முனிவர்களோட செருக்கையெல்லாம் அகற்றி அவர்களுக்கு அருள் புரிந்தார். அதனால் நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு அகம்பாவம், தான்கிற அகந்தை இதெல்லாம் இந்த கோவிலுக்கு போனால் அழிஞ்சிரும். அதை தவிர தோல் வியாதிகள், ஈவன் புற்றுநோயை கூட குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த சிவனுக்கு இருக்கிறதா அங்கே இருக்கிறவர்கள் சொன்னார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த தலம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் இருக்கிற மூணாவது சிவத்தலம் இது. ஏன் இதுக்கு பராய்த்துறை அப்படின்னா, பராய் மரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பராய் மர காட்டில் இந்த சிவன் எழுந்தருளி இருப்பதால் இதுக்கு பராய்த்துறை. இதற்கு தாருகாவனம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. ஏன்னா சம்ஸ்கிருதத்தில் பராய் மரத்துக்கு தாருகா விருட்சம் அப்படின்னு பேர். நிறையா பராய் மரங்கள் இருந்ததால் இதுக்கு பேர் வந்து தாருகாவனம். அங்கேருந்த முனிவர்களோட அகந்தையை தான் அவர் சிவன் அழித்தார். இங்கே வந்து இன்னொரு விசேஷம் என்னென்னா, நவகிரகங்களில் சனி பகவானுக்கு மாத்திரம் தான் வாகனம் இருக்குது. மீதி பேருக்கெலாம் வாகனமே இல்லை. இது முதல் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோவிலோட கல்வெட்டில் என்ன எழுதியிருக்குன்னா, உத்தம சீவி சதுர்வேதி மங்கலத்து திருப்பராய்த்துறை அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த இறைவனுடைய பெ பெயர் பராய்த்துறை மகாதேவர், பராய்த்துறை பரமேஸ்வரன் அப்படின்லாம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் என்னென்னா, நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை, கூறு சேர்வதோர் கோலமாய், பாறு சேர்தலை கையர் பராய்த்துறை, ஆறு சேர் சடை அண்ணலே அப்படின்னு எழுதியிருக்கார். இங்கே இருக்கிற மூலவர் பேர் வந்து பராய்த்துறை நாதர் அல்லது தாருகாவனேஸ்வரர். உற்சவருக்கு பேர் பராய்த்துறை பரமேஸ்வரன். தாயார் பேர் பசும்பொன் மயிலாம்பிகை. உற்சவ தாயார் பேர் ஹேமவர்ணாம்பாள். தல விருட்சம் பராய்மரம். தீர்த்தம் என்ன அகண்ட காவேரி. என்ன ஆகமம்னா இங்கே சிவாகமம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அவர்களால் பாடப்பெற்ற தலம். இப்போ நீங்கள் மேலெல்லாம் பார்க்குறதுலலாம் அந்த இது எழுதியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதான் பிட்சாடனர் கோலத்தில் சிவன் அங்கே வந்து தோன்றி அங்கே இருந்த தாருகாவனத்து முனிவர்களுடைய செருக்கை அழித்த தலம் இது. இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது. இந்த தோல் நோய்களெல்லாம் குணப்படுத்துகிற சக்தி வாய்ந்தது இங்கே இருக்கிற சிவன். இந்த காவேரியிலேருந்து தண்ணீரை கொண்டு வந்து குடத்தில் தண்ணியை வச்சுட்டே அந்த பிராகாரத்தை வலம் வரார்கள். அந்த வர வழியிலேயே ரொம்ப அழகான சந்நிதியில் விநாயகர் பெருமான் இருக்கார். அங்கே அழகான மேடையுடன் காணப்படுகிறது அந்த தலவிருட்சமான பராய்மரம். அதுக்கு கீழே மஞ்சள் நிற வஸ்திரத்தை கட்டியிருக்காங்க.
இந்த குடத்தை தூக்கிண்டு அந்த தல விருட்சத்தை வலம் வந்து வழிபடுகிறார்கள். நாயகி வந்து பசும்பொன் மயிலம்மை நின்ற கோலத்தில் நான்கு கரத்தோட அருள் பாலிக்கிறாள் அந்த அம்பாள். தோலில் ஏற்படுற அலர்ஜி, அதில் தோல் தொடர்பான நோய்களை எல்லாம் போக்குற சிறப்பு இந்த பராய மரத்துக்கு இருக்காம். இந்த பராய மரத்தோட இலையும் விரலி மஞ்சளையும் சேர்த்து ஒரு மருந்து பண்ணி அதை இங்கே பிரசாதமாக தரார்களாம். அதை பக்தர்கள் சாப்பிட்டு அவர்களோட தோல் நோய்கள் வந்து குணமாறுது அப்படிங்கிறது பக்தர்களுடைய ஒரு அனுபவம். அதனால் நிறையா பேர் திருப்பராய்த்துறை நோக்கி வந்தவொன்னு இருக்காங்க. நோய்கள் எந்த விதத்துலையும் வரலாம். அறியாமை, ஆணவங்கிறதும் ஒரு நோய் தானே இல்லையா? உடல் நலத்தை பாதிப்பதாக வந்தாலும் சரி, மனநலத்தை பாதிப்பதாக வந்தாலும் சரி, அல்லது நம் தான் என்கிற அகம்பாவம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் குணப்படுத்துவதற்காக திருச்சி அருகே திருப்பராய்த்துறையில் கோயில் கொண்டிருக்கிறார் இந்த தாருகாவனேஸ்வரர். இந்த கோவிலோட தொடர்புடைய ஒரு கதையை இப்போ பார்க்கலாமா? ஒரு சமயம் கண்வ மகரிஷி கங்கையில் நீராடுறதுக்காக போயிட்டே இருந்தாராம். அப்போது அவருக்கு எதிர்க்க கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதி தேவதைகளும் வந்தார்களாம். மூன்று பேரும் கரிய நிறத்தில் கலங்கரையில் இருந்தாங்களாம். ஏன் அப்படின்னு அவர் கேட்டதுக்கு, எங்கள்கிட்ட நீராடிய மக்களோட பாவங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட படிஞ்சு நாங்கள் மூணு பேரும் இந்த மாதிரி ஆயிட்டோம், அதனால் எங்களுக்கு பாப விமோச்சனம் வேணும் அப்படின்னு கண்வ மகரிஷி கிட்ட அவர்கள் கேட்டார்களாம். அப்போ அவர் என்ன சொன்னாராம், மூணு பேரும் தென் திசையில் போயிட்டு துலா மாதத்தில் காவேரியில் மூழ்கி நீராடுங்கோ. அப்போது துலா மாதம் முதல் நாளில் திருப்பராய்த்துறையிலும் மற்ற நாட்கள்லையும் கடைசி நாள்லையும் மயிலாடுதுறையிலையும் நீராடி அங்கே இருக்கிற சிவனையும் சக்தியும் வழிபடுங்கோ, அப்போ நீங்கள் புனிதம் அடைந்து புதுப்பொலிவு பெறுவீர்கள் அப்படின்னு விமோசனம் சொன்னாராம். அவர் சொன்னபடியே கங்கை, யமுனை, சரஸ்வதி நதி தேவதைகளும் துலா மாதங்கிற ஐப்பசி மாதத்தில் காவேரியில் நீராடி தங்கள் பாவங்கள்லாம் நீங்கி சுய உருவம் அடைந்தார்களாம். அதனால தான் ஐப்பசி மாதத்தில் இங்கே நீராடுறது ரொம்ப சிறப்புடையது. ஒரு தடவை தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களுக்கெல்லாம் என்ன தோணித்தான், இறைவனை காட்டிலும் நாம்ளே தான் ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு ரொம்ப ஆணவம். அவர்கள் மனைவிக்கு என்ன அகம்பாவம் வந்து தான், எல்லாரையும் விட தாங்கள் தான் ரொம்ப அழகானவர்கள், கற்புக்கரசிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அகங்காரம் வந்து தான். இந்த ஆணவத்திற்கு வந்து முடிவு கட்டணும் அப்படின்னு சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் தாருகாவனத்துக்கு வந்தார்களாம். அப்போ சிவபெருமான் எப்படி வந்தாராம், பார்க்கும்போதே கண்ணை கவர்ற அதி பேரழகோட பிட்சாடனராக கையில் திருவோடை ஏந்தி வந்தாராம். மகாவிஷ்ணு எப்படி வந்தாராம், அப்படியே அழகே வடிவாக எல்லாரும் மயங்கர மோகினிங்கிற பெண் வடிவு. ஏன்னா அவருக்கு ஏற்கனவே மோகினியாக இருந்து பழக்கம் இல்லையா பாற்கடல் கடையும் போது, அந்த மாதிரி அவர் வந்தாராம். அப்போ தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் என்ன பண்ணார்களாம், அந்த மோகினி வடிவில் வந்த மகாவிஷ்ணுவோட அழகில் மயங்கி அவர் பின்னாலே போக ஆரம்பிச்சுட்டாங்களாம். பிட்சாடனராக வந்த சிவபெருமானோட பேரழகை பார்த்து வியந்த அந்த முனிவர்களோட மனைவிகள் என்ன பண்ணாங்களாம், கற்பு கரசிகள்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவர்களெல்லாம் கற்பு நெறியெல்லாம் மறந்து அந்த அழகான சிவன் பின்னால் போக ஆரம்பிச்சுட்டாங்களாம். தங்களோட தவ நெறியும் ஒழுக்கமும் மனைவியோட கற்பு நெறியும் எல்லாம் கெடு கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருந்த பிட்சாடனர் மீது ரொம்ப கோபம் வந்துட்டா அந்த தாருகாவனத்து முனிவர்களுக்கு. அதனால் ஒரு வேள்வி ஆரம்பித்தாங்களாம். அந்த வேள்வியில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு புலி வந்துதான். அந்த புலியை என்ன பண்ணாங்களாம், பிட்சாடனர் வடிவில் சிவனை போய் கொல்வதற்காக ஏவினார்களாம். ஆனால் ஈசன் என்ன பண்ணார், அந்த புலியை கொன்று அதோட தோலை ஆடையாக அணிஞ்சின்றாராம். அதுக்கு அடுத்தது அந்த வேள்வியில் ஒரு மான் வந்துதான். அந்த மானை எடுத்து சிவபெருமான் இடக்கரத்தில் வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் மழுன்னு வந்துதான் ஒரு ஆயுதம், அதை வந்து கையில் ஆயுதமாக வச்சுட்டாராம். தொடர்ந்து பாம்புகள்லாம் வர ஆரம்பிச்சுதான். அந்த பாம்பெல்லாம் தன்னோட ஆபரணமாக தரித்துட்டாராம். அப்புறம் முயலகன்கிற அசுரன் வந்தானாம். அவனை கீழே தள்ளி அவன் முதுகில் ஏறி டான்ஸ் ஆடினாராம். இன்னும் தொடர்ந்து மந்திரங்களை சொல்லிகிட்டே இருந்தாங்களாம் அந்த முனிவர்கள். அந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு டமருகமாக மாற்றி தன்னோட திருக்கையில் தாங்கின்ட்டாராம் பிட்சாடனர். கடைசியாக தங்களோட தவ வலிமையால் வேள்வியிலேருந்து ஒரு பெரிய மத யானையை முனிவர்கள் வந்து வர பண்ணினார்களாம். தம்மை கொல்ல வந்த அந்த யானையினோட வயிற்றுக்குள்ளேயே போயிட்டாராம் பிட்சாடனர். அந்த வலியை தாங்க முடியாமல் யானை கீழே விழுந்துட்டான். அப்போ ஈசன் வந்து யானையோட வயிற்றுக்குள்ளே போனதால் என்னாச்சு, உலகமே இருண்டு போயிடுது. இதை பார்த்தோன்னே உமா இருக்கா இல்லையா, பார்வதி, அவள் வந்து முருகப்பெருமானை தன்னோட கையில் எடுத்துன்னு வந்து ஈசனை அப்படியே துதிச்சாளாம். உடனே யானையோட வயிற்றை கிழிச்சுண்டு ஈசன் வெளியில் வந்து இந்த கிழிந்து போன யானையினோட தோலை தன் மீது போட்டுக்கொண்டு வீர நடனம் இந்த புரிந்தறினாலாம். அப்போது பார்வதி கையில் இருந்த முருகன் வந்து தன்னோட அப்பாவை சுட்டி காமிச்சுதான். அப்போ தான் முனிவர்களுக்கு தெரிஞ்சுதான், ஓ வந்திருக்கிறது சிவன் அப்படின்னு தன்னோட அறிவு மயக்கமெல்லாம் தெளிந்து சிவபெருமான் காலடியில் விழுந்து வணங்கினார்களாம். சிவபெருமானும் அவர்களுக்கு இரக்கம் கொண்டு ஞானத்தை அளித்து மனமயக்கத்தெல்லாம் போக்கினாராம். இப்படி சிவபெருமான் தாருகாவனத்து முனிவர்களுக்கு குருவாக இருந்து அருளிய தலம். அதனால தான் நம்முடைய அகம்பாவம் ஆணவம் இதெல்லாமும் போக்கக்கூடிய தலம் இது அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே எப்படி இருந்தார் அவர்? கிழக்கு நோக்கியவாறு சுயம்புலிங்கமாக தாருகாவனேஸ்வரராக பராய்த்துறைநாதர் அப்படிங்கிற பேரில் எழுந்தருளினார். அவருடைய உடனுடைய சக்தியாகிய அம்பாள் வந்து தெற்கு நோக்கி பசும்பொன் மயிலம்மை அல்லது ஹேம வர்ணாம்பிகை, ஹேமம்னா சான்ஸ்கிருதத்தில் தங்கம், அதுவாக அவள் வந்து எழுந்தருளினாலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருச்சியிலேருந்து கரூர் போகிற வழியில் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் முக்கொம்பு அணை இருக்குது. அந்த அணையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பராய்த்துறை இருக்கிறது. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது அங்கே அமைந்திருந்த ஒரு கையில் சூலம் ஏந்திய காளியினுடைய உருவம். அங்கே இருந்த சிலைகள்லாம் ரொம்ப அழகாகவே இருந்தது. அந்த பிட்சாடனர் சிலை, அப்புறம் ஊர்துவ தாண்டவ சிவனுடைய சிலையும் இருக்குது. அதை நீங்கள் மேலே பார்க்கலாம். அதாவது காளிக்கும் சிவனுக்கும் நடந்த நடன போட்டியில் இந்த ஊர்துவ தாண்டவ பொசிஷனில் மாத்திரம் காளியால் பண்ண முடியல அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த ஊர்துவ தாண்டத்தை விளக்கும் ஒரு அற்புதமான சிற்பம் இது வந்து சிவனுடைய சன்னதிக்கு போகிற வழியில் இருந்தது. பின்னால் பார்த்தா நவக்கிரக சன்னதி, அங்கே சனி பகவானுக்கு மாத்திரமே வாகனம் இருக்குது.
மேலே அந்த சுவத்தில் இரண்டு மீன்களுடைய சிற்பம் இருந்தது. இது வந்து பாண்டியர்களோட இலச்சனை இல்லையா, அதனால் பாண்டிய மன்னர்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பதை இந்த மீன் இலச்சனை சின்னம் காமிக்கிறது. இப்போ நீங்கள் மேலே படிக்கிறது திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம். நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையர் பராய்த்துறை ஆறு சேர்ச்சடை அண்ணலே அப்படின்னு சிவனை பற்றி பாடியிருக்கார் திருஞான சம்பந்தர். இப்போ நீங்கள் மேலே படிக்கிறதெல்லாம் அங்கே இருந்த தேவார பாடல்கள் தான் அந்த சுவத்தில் இருந்தது. அது தவிர அப்பர் என்கிற திருநாவுக்கரசர் பாடின பதிகமும் மேலே நீங்கள் படிக்கலாம். கரப்பர் காலம் அடைந்தவர் தம்வினை சுருக்கு மாறுவல்லார் கங்கை செஞ்சடை பரப்பு நீர்வரு காவிரி தென்கரை திருப்பராய்த்துறை மேலிய செல்வரே. இங்கே சிறப்பான உற்சவங்கள் என்னென்னா, வைகாசியில் பிரம்மோற்சவம், ஐப்பசியில் முதல் துலா முழுக்கு விழா. இங்கே கருவறைக்கு பின்னால் இருக்கிற கோஷ்டத்தில் லிங்கோத்பவரோட இடது பக்கத்தில் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார். தட்சிணாமூர்த்திக்கு தனி மண்டபம் இருக்குது, அவர் ஒரு கோஷ்டத்தில் இருக்கார். ராஜகோபுரத்துக்கு வெளியே உள்ள விநாயகர் நின்ற கோலத்தில் இருக்கார். இவருக்கு பேர் பரளி விநாயகர் அப்படிங்கிறாங்க. இந்த பராய்த்துறைநாதரை வணங்கிட தோல் நோய், புற்றுநோய், பேச்சு வராத குழந்தைகளுக்கெல்லாம் பேச்சு வரும், அம்பாளை வேண்டிக்கொள்ள திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அம்பாள் சுவாமி இவர்களுக்கு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் எல்லாம் பண்ணினாக்க ரொம்ப நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறது திண்ணம். இங்கே பிச்சாடனராக வந்த சிவன் வந்து அர்த்த மண்டபத்தில் உற்சவர் வடிவில் இருக்கார். முன் மண்டபத்தில் பன்னெண்டு ராசிகள் குறித்த கட்டம் மேலே இருக்குது, அதாவது விதானத்தில். அது அதுக்கு கீழே நின்றுட்டு சிவலிங்கத்தையும் பிச்சாடனரையும் ஒரே நேரத்தில் வழிபட்டால் நம்ம ராசி மற்றும் கிரக தோஷங்கள் அப்படிலாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுக்கான திருமண தடை நீங்குவதற்கு வாராகிக்கு சிறப்பு பால் அபிஷேகம்லாம் பண்ணி வேண்டிக்கிறாங்க. ஆக மொத்தம் இது நம் நம்முடைய அகந்தையும் நீக்கும், நமது தோல் வியாதி ஈவன் புற்றுநோயை கூட நீக்கும் சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்கள் மேலே பார்க்குறது அங்கேருந்து நவகிரக சன்னதி, சனீஸ்வரனுக்கு மாத்திரம் நீங்கள் வாகனத்தை பார்க்குறீங்க, மீதி கிரகத்துக்கெல்லாம் வாகனம் இல்லை. இவ்வளவு சிறப்புகள் பெ பெற்ற திருப்பராய்த்துறைக்கு நீங்களும் தான் ஒரு தடவை போயிட்டு வாங்களேன்.